அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் கவனிக்கிறீங்களா? எங்க ஆலிம் சார் நீ பாட்டுக்கு அறுப்ப, நாங்கள் எங்கே கவனிக்கிறது அப்படிங்கிறீங்களா? அல்லாஹ்வுடைய அடியார்களே, இன்னைக்கு என்னென்ன ஓதுனாங்க? எங்க இருந்து? அல் முஜாதலா அல்லது அல் முஜாதிலா, ரெண்டுமே ஓகே தான். கொஞ்சம் கவனிங்க. இன்னைக்கு ஓதுன எல்லா சூறாலையும் ஒரு ஹைலைட் இருக்கு. எல்லா சூறாலையும் ஒரு பாயிண்ட் அல்லாஹ் தஆலா ஹைலைட் பண்ணிக்கிட்டே இருக்கான். நான் கவனிச்சுக்கிட்டே இருந்தேன். எத்தனை தடவை குர்ஆனை ஓதுனாலும் புதுசு தான், எத்தனை தடவை குர்ஆனை கேட்டாலும் புதுசு தான். இது பழசே ஆகாது. குர்ஆனே லா யப்லா, குர்ஆனே பழசே ஆகாது. நீங்க லட்சம் தடவை ஒரே இடத்துல உட்கார்ந்து சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுனாலும் 1,00,001வது தடவை ஓதும் போது புதுசாதான் உங்களுக்கு தெரியுமே தவிர, என்னடா லட்சம் தடவை ஓதிட்டோமேன்னு உங்களுக்கு ஃபீலிங் வராது. அல்லாஹ் அக்பர். அதனாலதான் இந்த ஜின்கள் இருக்கு பாருங்க, நல்ல புத்திசாலிங்க, சேட்டையும் அதிகம் புத்திசாலியும் அதிகம். ஃபர்ஸ்ட் தடவை குர்ஆனை கேட்டவுடனே இன்னா சமிஅனா குர்ஆனன் அஜபா. குர்ஆனுக்கு ஜின்கள் வச்ச பேர் என்ன? குர்ஆனுக்கு ஜின்கள் வச்ச பேரு அல் குர்ஆனுல் அஜப், ஆச்சரியமான வேதத்தை செவியுற்றோம் அப்படின்னாங்க. சுப்ஹானல்லாஹ். அதுங்க டென்ஷன் ஆயிருச்சுங்க, என்னடா அது சுப்ஹானல்லாஹ். கொஞ்ச நேரத்துல இந்த குர்ஆனை கேட்டோம்னா அத்தனை லட்சம் ஜின்னுகளும் முஸ்லீம் ஆயிருச்சு. முஸ்லீமானது மட்டுமல்ல, தாயா மாறிடுச்சு. யா கௌமனா அஜீபு தாஇ அல்லாஹ். ரசூலுல்லாஹ்க்கு பேர் வச்சிருச்சுங்க, அல்லாஹ்வுடைய தாய். எங்களது ஜின் கூட்டமே இந்த தாயுடைய பேச்சை கேளுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அஹ்காஃப் படிச்சு பாருங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும் அந்த கடைசி வசனங்கள். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். எங்க இருக்குங்க அஹ்காஃப்? எனக்கு முன்னாடி பயன் செய்யும்போது 5 குரான் இருக்கணும். எங்க இருக்கு? டப்பு டப்புன்னு எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து ஓட்ட ஆஃபீஸாக பக்கா ஆஃபீஸாக பக்கத்தில் வச்சுக்கணும். அது பாருங்க, சுப்ஹானல்லாஹ், அந்த ஜின்னு பேசுது பாருங்க. யா கௌமனா இன்னா சமிஅனா கிதாபன் உன்சில மின் பஅதி மூசா. மூசாவுக்கு பிறகு இறக்கப்பட்ட ஒரு வேதத்தை நாங்கள் கேட்டு வந்திருக்கிறோம், செவியுற்று வந்திருக்கிறோம். முசத்திகல் லிமா பைன யதை, தனக்கு முன்னால் உள்ள வேதத்தை உண்மைப்படுத்தக்கூடியது. யஹ்தி இலல் ஹக்கி, அது சத்தியத்திற்கு வழிகாட்டுகிறது. வ இலா தரீகின் நேரான பாதைக்கு வழிகாட்டுகிறது. பாருங்க, நம்ம மண்டைய பாருங்க, முழு குரானை கேட்டு கூட புத்தி வர மாட்டேங்குது. அதுங்க ரெண்டு சூறாவை கேட்ட உடனே அதுங்களுக்கு புத்தி வந்துருச்சு. சுப்ஹானல்லாஹ். அதுவும் பறந்து போய்கிட்டே இருந்துச்சு, கேட்கணும்னு கூட கேட்கலையா. ரசூல்லா நின்னு தொழுதுகிட்டு இருக்கிறாங்க, அந்த ஜின்கள் வானத்துல ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பறந்து போயிட்டே இருந்துச்சு. கேட்ட வாக்குல கலிமா சொல்லிருச்சு. அல்லாஹு அக்பர் அப்படிங்கிறாங்க. படிங்க அதை. என்ன, நம்ம திரும்ப இங்க போயிடுவோம், நம்ம பாயிண்ட்டுக்கு போயிடுவோம். அப்ப இன்னைக்கு ஓதுன சூறால அல்லாஹு அக்பர், அல்லாஹு தஆலா அற்புதமான செய்திகளை சொல்றான். அதுல முக்கியமான ஒரு செய்திங்க என்னன்னா, அட கர்மி பயல, கஞ்ச பயல, உனக்கு அல்லாஹ் கொடுத்த காசை தர்மம் செய்டா. என்ன செய்தி? என்ன செய்தியை சொல்றான்? தர்மம் செய்டா. சதக்காவை பத்தி அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் ஒரு சூறா கூட மிச்சம் இல்லைங்க. எல்லா சூறாலையும் ஹைலைட்டா தர்மத்தை அல்லாஹ் கொண்டு வந்துகிட்டே இருக்கான். பாக்குறீங்களா? இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் சூரா அல் முஜாதிலா. யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நாஜைத்துமுர் ரசூல ஃபகத்திமு பைன யதை நஜ்வாக்கும் ஸதகா. எப்படின்னு சொன்னா, முஃமின்களே, நபிட்ட பேச வர்றதுக்கு முன்னாடி சதக்கா செஞ்சுட்டு வாங்க. அல்லாஹ், நபிட்ட பேச வர்றதுக்கு முன்னாடி சதக்கா தர்மம் செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சரிங்களா? ذَلِكُمْ خَيْرٌ لَكُمْ وَأَطْهَرُ. அது உங்களுக்கு ரொம்ப சிறந்தது, உங்களுக்கு ரொம்ப தூய்மையானது. ஒரு இபாதத்துக்கு முன்னாடி தர்மம் செய்யறது, ஒரு இபாதத்துக்கு முன்னாடி தர்மம் செய்யறது அல்லாஹ்க்கு ரொம்ப பிடிச்சமானது. சரிங்களா? அப்புறம் அங்க இருந்து அப்படியே அடுத்த சூறாவுக்கு தாவுங்க, அல் ஹஷர். பா, இதுல சொல்றான் பாருங்க அல்லாஹு தாலா, அல்லாஹு அக்பர். அந்த நபியின் அன்சாரி தோழர்களை அல்லாஹ் நமக்கு கண்ணுக்கு முன்னாடி வந்து நிறுத்துறான். அட பாய்மார்களா, பிரியாணி தின்னு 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 கெட்டு போனவனுலா, உங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த அன்சாரிகளை கொஞ்சம் நினைச்சு பாருங்கடா. இப்படியே ஊரு சுத்தி கல்யாணம் காட்சி கர்மாதி இப்படி காசு பணத்தை நாசமாக்குறீங்களே, கொஞ்சம் இஸ்லாத்துக்காக முஸ்லிம்களுக்காக காசை செலவு பண்ணுங்கடா. இந்த இஸ்லாம் தர்மத்தை கொண்டு வளர்ந்தது, தியாகத்தை கொண்டு வளர்ந்தது. அல்லாஹ் சொல்றான் பாருங்க, வல்லதீன தபவ்வஉ الدار والإيمان من قبلهم يحبون من هاجر إليهم ولا يجدون في صدورهم حاجة مما أوتوا ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة ومن يوق شح نفسه فأولئك ஹுமுல் முஃப்லிஹூன். அல்லாஹ் அன்சாரிகளை புகழ்றான். அல்லாஹ் அக்பர். இந்த அன்சாரிகள் யாரு தெரியுமா? மதீனாவிலே குடியேறியவர்கள், யமன் நாட்டுக்காரங்க. யாரு இவங்க? அன்சாரிகள். எந்த ஊரு? அவுஸ் ஹஸ்ரஜ், யமன் நாட்டுக்காரங்க. கிட்டத்தட்ட 500-600 வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு தெரிய வந்துச்சு. அரபு, பியூர் அரபு அவங்க, கஹ்தான். இந்த மாதிரி ஒரு நபி கடைசி காலத்துல வருவாரா, அவர் ஹிஜ்ரத் செஞ்சு இங்கதான் வந்து தங்குவாரான்னு சொல்லிட்டு அந்த முகப்பத்துல அப்பயே ஹிஜ்ரத் செஞ்சுட்டாங்க. யாருக்காக? அல்லாஹ்வுடைய ரசூலுக்காக. அவுஸ் ஹஸ்ரஜ் அவங்க தான். அல்லாஹ் சொல்றாரு, அவங்க யாரு தெரியுமா? மதீனாவிலே குடிகொண்டவர்கள். அன்சார் முஹாஜிர்கள் மதீனாவுக்கு வருவதற்கு முன்பே ஈமானை ஏற்றுக்கொண்டவர்கள். ஏற்கனவே அந்த ஈமான், பாட்டம் பூட்ட ஈமான். அதுக்கப்புறம் முஸ்அப் தான் வந்தாரு. மா பக்கிய பைத்தும் மின் புயூத்தில் மதீனத்தி இல்லா வகத் தகலஹுல் இஸ்லாம். ஒரே ஒரு சஃபீர் வந்தாரு, மதீனால உள்ள எல்லா வீட்டுக்கும் இஸ்லாம் போயிருச்சு. அங்க இருந்து ஹிஜ்ரத் செஞ்சு வர்றதுக்கு முன்னாடியே இங்க எல்லாம் ரெடி. அல்லாஹ் சொல்றான், இவங்க யார் தெரியுமாங்க? ஹிஜ்ரத் செய்து வந்தவர்களை நேசிப்பார்கள். தங்களது உள்ளங்களிலே தங்களுக்காக எந்த தேவையும் வைத்துக் கொள்ள மாட்டார்கள். தங்களுக்கு கடுமையான பசி, பட்டினி, வறுமை இருந்தாலும் தங்களது முஹாஜிர் தோழர்களைத்தான் முன்னிலைப்படுத்துவார்கள், அவர்களுக்குத்தான் கொடுப்பார். கஞ்சத்தனம், கருமித்தனம் ஒரு அணு அளவு கூட அவர்களது உள்ளத்தில் இல்லை. அல்லாஹ் சொல்றா, கருமித்தனத்திலிருந்து யார் பாதுகாக்கப்பட்டார்களோ அவர்கள் வெற்றியாளர்கள். அல்லாஹு அக்பர். சரியா? அதுக்கப்புறம் அப்படியே அடுத்த சூறாக்கு வாங்க. அடுத்த சூரா என்ன சூரா? சூரா அல் மும்தஹினா. யப்பா, சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அந்த சூறால அல்லாஹ் தஆலா சொல்றான் பாருங்க, இங்க பாருங்க. சரி, இந்த சூறால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஈமான் குஃபார்களோட எப்படி நடந்துக்கணும், குஃபார்களோட எப்படி நடந்துக்கணும்னு அல்லாஹ் சொல்றான். அதுல சில விஷயங்கள் இருக்கு. இதுக்கு வந்துருங்க, சூரா சஃப்புக்கு வாங்க. அல்லாஹ் அக்பர். இதுல அல்லாஹ் டைரக்டா அடிக்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஹல் அதுல்லுக்கும் அலா திஜாரத்தின் துன்ஜீக்கும் மின் அஸாபின் அலீம். உங்களுக்கு நரக வேதனையிலிருந்து பாதுகாக்கக்கூடிய வியாபாரம் வேண்டுமா? அது என்ன தெரியுமா? அல்லாஹ்வை ரசூலை ஈமான் கொள்ளுங்கள், உங்களுடைய செல்வத்தாலும் உயிராலும் அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாது செய்யுங்கள். இதுதான் உங்களுக்கு சிறந்தது. நீங்கள் புத்தி உள்ளவர், அறிவுள்ளவர்களாக இருந்தால் என்ன கிடைக்கும்? அல்லாஹ் உங்களது பாவங்களை மன்னிப்பான், அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை கொடுப்பான். அடுத்து மூமின்களே, அல்லாஹ்வுடைய உதவியாளர்களாக ஆகிவிடுங்கள். புரியுதுங்களா? உங்களுக்கு கொடுத்த காசு பணத்தை அல்லாஹ்வுடைய தீனுக்கு நபிக்கு செலவு பண்ணுங்க. சரியா? அதுக்கப்புறம் பாருங்க, அதுக்கப்புறம் என்ன சூரா வருது? சூரா அல் ஜும்ஆ. சரியா?
அடுத்து சூரா அல் முனாஃபிகூன். இந்த சூரா அல் ஜும்ஆ முனாஃபிகூன் ஹுக்மன் ஒண்ணுதான். அதுல டைரக்டா அல்லாஹ் அடிக்கிறான். எப்படி அடிக்கிறான்? وَأَنْفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ. அட பாய்மார்களா, உங்களுக்கு சாவு வர்றதுக்கு முன்னாடி செலவு பண்ணிருங்கடா. எப்படி சொல்ற? அட பாய்மார்களா, உங்களுக்கு சாவு வர்றதுக்கு முன்னாடி செலவு பண்ணிக்கங்க. சாவு வந்து விட்டால் சொல்லுவ நீனு, ரப்பி லௌலா அخرتني இலா அஜலின் கரீப் ஃபஅஸத்தக வஅகும் மினஸ் ஸாலிஹீன். கொஞ்சம் தவணை கொடு அல்லாஹ், கொஞ்சம் தவணை கொடு அல்லாஹ், நான் தர்மம் பண்ணிக்கிறேனேன்னு சொல்லுவ. அடப்படா. வலன் யுஅখিர் அல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா. தவணை வந்து விட்டால் அல்லாஹ் பிற்படுத்த மாட்டான். தவணை வந்து விட்டால் அல்லாஹ் பிற்படுத்த மாட்டான். முடிஞ்சா? அதுக்கப்புறம் பாருங்க, இங்க வாங்க. அடுத்த சூரா தகாபுன். அங்கேயும் டைரக்டா அல்லாஹ் அடிக்கிறான். ஃபத்தகுல்லாஹ மஸ்ததஅதும் வஸ்மஉ வஅதீஉ வஅன்ஃபிகு கைரல் லிஅன்ஃபுசிக்கும். அட பாய்மார்களா, அல்லாஹ் பேச்ச கேளுங்கடா. எவ்வளவு முடியுமோ அல்லாஹ்வை பயந்துகிட்டே இருங்க. அல்லாஹ் ரசூலுடைய பேச்ச கேளுங்க. அல்லாஹ் ரசூலுக்கு கீழ்ப்படிந்து நடங்க. அப்புறம் என்ன சொல்றா? டேய், செலவு பண்ணுங்கடா, தர்மம் செய்யுங்கடா. கைரல் அன்ஃபுசிக்கும், உங்களுக்கு நன்மையை தேடிக்கொள்ளுங்கள். உங்களுக்கு தர்மம் செஞ்சாதான் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? நன்மை கிடைக்கும். இன்னும் ரெண்டு பேரை கூப்பிட்டுக்குமா, உஸ்தும் ஓடு. வன்ஃபிகு, ஏதாவது செஞ்சுக்கிட்டே இரு தர்மம். 1000 ரூபாய் 10,000 ரூபான்னு பார்க்காத, 10 ரூபாயாவது தர்மம் பண்ணிக்கிட்டே இரு. வன்ஃபிகு கைரல் அன்ஃபுசிக்கும். அடுத்து சொல்றான் பாருங்க, வமன் யூக ஷுஹ நஃப்ஸிஹி. டேய், உள்ளத்தினுடைய கருமித்தனத்திலிருந்து யார் பாதுகாக்கப்பட்டானோ ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள் தான் வெற்றியாளர்கள். அடுத்து அல்லாஹ் சொல்றான், இன் துக்ரிதுல்லாஹ கர்தன் ஹஸனா, அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் கொடு. என்னங்க அல்லாஹ்க்கு அழகிய கடன் கொடுக்கிறது? சொல்லி காட்டாம நைஸா தர்மம் பண்றது. ஏழைகளுக்கு தர்மம் செய்யறது அல்லாஹ்க்கு கடன் கொடுக்கிறது. கொடுத்தினா அல்லாஹ் என்ன செய்வா? உனக்கு அந்த தர்மத்தை பன்மடங்காக பெருக்கி கொடுப்பான், உனது பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹ் ரொம்ப நன்றியாளன், ரொம்ப சகிப்பாளன். அல்லாஹ் அக்பர். முடிஞ்சா தகாபுன். அடுத்து வாங்க, யா அல்லாஹ், இதுல சூரா தலாக்ல, இந்த சூரா தலாக்ல குறிப்பா அல்லாஹ் தஆலா குடும்பத்துக்கு செலவு பண்றதை பத்தி சொல்றான். யாருக்கு? குடும்பத்துக்கு, மனைவி மக்கள் பிள்ளைகளுக்கு அவங்களுடைய ஹாஜத்துகளை நிறைவேற்றுறது. சரிங்களா? அல்லாஹ் சொல்றான் பாருங்க, இங்க இருக்கு பாருங்க, எங்க இருக்கு இங்க பாருங்க.
அஸ்கினூஹுன்ன மின் ஹைசு சகன்தும் மின் வுஜுதிக்கும் ولا تضاروا عليهن ولا تضاروهن لتضيقوا عليهن وإن كن أولات حمل فأنفقوا عليهن. கர்ப்பமா உள்ள உங்களுடைய மனைவிகளுக்கு செலவு செய்யுங்கடா, கஞ்சத்தனம் பார்க்காதீங்க, ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க, மருந்து கொடுங்க, ஒழுங்கான சாப்பாடு கொடுங்கடா. எப்பா சுபஹானல்லாஹ், மனைவிக்கு தர்மம் பண்ணுது. அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு தீனாரை ஒருவன் அல்லாஹ்வின் பாதையிலே செலவு செய்தான், ஒரு தீனாரை மிஸ்கீனுக்கு செலவு செய்தான், ஒரு தீனாரை யதீமுக்கு செலவு செய்தான், ஒரு தீனாரை மனைவிக்கு செலவு செய்தான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மனைவிக்கு செலவு செய்த தீனார் அல்லாஹ்வின் பாதையிலே ஏழையிலே யதீமுக்கு கொடுத்த தீனாரை விட சிறந்தது. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். எவ்வளவு பெரிய ரஹ்மான் பாருங்க. அப்படியே புரியுதுங்களா? சரி, காசு இல்லையா பரவாயில்லை, இருக்கிறத செலவு பண்ணு. ஒமன் குதிர அலைஹி ரிஸ்குஹு ஃபல்யுன்ஃபிக் மிம்மா ஆத்தாஹுல்லாஹ், அல்லாஹ் கொடுத்ததிலிருந்து கொடுடா குடும்பத்துக்கு அப்படிங்கிறான். முடிஞ்சா? அதுக்கப்புறமா இங்க வாங்க, இங்க இருக்கு டீ வந்துருச்சா வரலையா? சரி, அதுக்கப்புறமா அப்படியே சூரா கலமுக்கு வந்துருங்க. சூரா கலம் தானே, நூன் வல் கலம். அஜர்த்துமார்களா, இந்த சூரா கலமுடைய நோக்கமே தர்மம் தானே. தர்ம செய்யாம கர்மித்தனம் காட்டுன ஒரு குடும்பத்துடைய சொத்து எப்படி நாசமா போனுச்சுன்னு அதுக்கு ஒரு சூறாவை அல்லாஹ் இறக்குனானா அது இந்த சூறா தான். எப்படி ஒரு குடும்பத்துல ஒரு தகப்பன் வந்து தர்மம் செஞ்சுக்கிட்டே இருந்தார், பெரிய தோட்டம். அல்லாஹ் தஆலா இதான் வந்து யக்கீன் வேணுங்க, இதெல்லாம் சும்மா நடக்காதுங்க. இதெல்லாம் தொழுகிறதுக்கு ஒரு யக்கீன் வேணும், ஒரு ஈமான் வேணும். அதை விட யக்கீன் வேணும் தர்மம் செய்யறது. தொழுகிறதுக்கு ஒரு ஈமான் யக்கீன் தேவை, அதை விட ஸ்ட்ராங் யக்கீன் ஈமான் எதுக்கு தேவை? எடுத்து கொடுக்கிறதுக்கு. அப்ப அந்த ஸ்டாண்டா அந்த செல்வந்தர் என்ன செய்வார்னா, தோட்டத்தை எல்லாத்தையும் விளைச்சல் எல்லாம் எடுத்தோடனே ஒரு பகுதி தான் வீட்டுக்கு போகணும், ஒரு பகுதி அப்படியே தர்மம் பண்ணிடும், ஒரு பகுதியை அடுத்து விவசாயம் பண்றதுக்கு வச்சு கட்டுவார். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்க்கு பிடிச்சு போச்சுங்க அவருடைய தர்மம். அல்லாஹ் பரக்கத்து கொட்டிக்கிட்டே இருந்தா அவருக்கு. மௌத்தா போயிட்டாரு. 3 பேர் வந்தானோ பிள்ளைங்க என்ன, அதுல ஒருத்தன் சொன்னா, டேய் பாப்பா செஞ்ச நல்ல காரியத்தை செய்வோம். சலீம் பாய் கேட்டுக்குங்க, பாப்பா செஞ்ச நல்ல காரியத்தை தொடர்ந்து செய்வோண்டா, அப்பதான்டா நமக்கு புண்ணியம் கிடைக்கணும். மத்த 2 பேரும் சொன்னானோ, யோ சும்மா இரியா, பாப்பா தான் ஏமாந்தாளி, எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டே இருந்தாரு, அதெல்லாம் கொடுப்போமா, ராத்திரியே போய் அறுத்துட்டு வந்துருவோம்னு சொல்லிட்டானோ.
சஹர்லயே போய் எல்லாத்தையும் சுபுவுக்கு முன்னாடி அறுத்து எல்லாத்தையும் மூட்டை முடிச்சு கட்டிட்டு வந்துருவோம்னு சொன்னானுவ. நீ ஆயத்து ஓதுங்க, நிறைய இருக்கு. அல்லாஹ் மவனவளா இப்படியாடா திட்டம் போடுறீங்க, உனக்கு வேற நான் திட்டம் போடுவேன். நெருப்பை அனுப்பி எல்லாத்தையும் எரிச்சிட்டான். டோட்டலி டிஸ்ட்ராய், தோட்டத்தை மொத்தமா எரிச்சிட்டான் அல்லாஹ் தஆலா. அல்லாஹ் காலையில வந்து பார்த்தா, டேய் நம்ம ராங் ரூட்ல வந்து ராங் தோட்டத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம்டா, நம்ம தோட்டம் இல்லடாங்கிறான். அடப்பாவீங்களா டே, நம்ம ஊர் நம்ம வழி தாண்டா, நம்ம தோட்டம் தாண்டா, அல்லாஹ் எரிச்சிட்டான்டா. அப்பதான் புத்தி வருது. சுப்ஹானல்லாஹ், எத்தனை ஆயத்து தெரியுமா அதுக்கு அல்லாஹ் சொல்றான்? இங்க பாருங்க, இன்னா பலவுனாஹும் கமா பலவுனா அஸ்ஹாபல் ஜன்னா. சரியா? 17லிருந்து அல்லாஹு தாலா கிட்டத்தட்ட 33 வரைக்கும் இதே பேசுறாங்க அல்லாஹு தாலா, சதக்காவை பத்தி, தர்மத்தை பத்தி. சரியா? அப்படியே ஹாக்காவுக்கு போயிடுங்க. எங்க போயிடுங்க? டீ கொடுத்துட்டீங்களா எல்லாருக்கும்? சீக்கிரம் கொடுங்க. எங்க போயிடுறா? ஹாக்காவுக்கு. எப்பா ஹாக்காலையும் டைரக்ட் அடி, ஹாக்காலையும் டைரக்டா மண்டையில கொட்டுதான். டேய் நரகத்துக்கு போற விடுவலா, ஏன் தெரியுமா நரகத்துக்கு போவீங்க? வலா யஹுப்பு அலா தஆமில் மிஸ்கீன், பாவப்பட்ட ஏழையான ஏழை மக்களுக்கு சாப்பாடு கொடு, இல்லைன்னா கொடுக்கிறதுக்கு ஏதாவது வழியாவது செய். சாப்பாடு கொடுக்கிறதுக்கு யாரையாவது கையாவது காட்டி விடு, இல்லைன்னா உனக்கு நரகம் தான்டான். அதுவும் எப்படி நரகமா? ஃபீ சில்சிலத்தின் தர்உஹா சபூன திராஅன், சங்கிலி நரகத்துல பழுக்கு காய்ச்சப்பட்ட சங்கிலியை எடுத்துட்டு வந்து வாயில விட்டு பித்தட்டு வழியா வெளியாக்கிடுவாங்களாம். 70 முழம் நீளம். அடுத்தா ஹாக்கா. அடுத்து வந்துருங்க எங்க? மஆரிஜுக்கு வந்துருங்க. அங்கேயும் டைரக்டா அல்லாஹ் அடிக்கிறான். டேய் பாய, நீ ஒழுங்கான பாயா இருந்தா என்ன தெரியுமா செய்யணும்? வல்லதீன ஃபீ அம்வாலிஹிம் ஹக்கும் மஅலூம் லிஸ்ஸாயிலி வல் மஹ்ரூம். உன் சொத்துல கொஞ்சத்தை ஒதுக்கிடு, யாசகம் கேட்டு வர்றவங்களுக்கும் வராத ஏழைகளுக்கும் நீ தேடி போய் கொடுக்கிற மாதிரி உன் சொத்துல கொஞ்சம் ஒதுக்கிடுறா பாய, பிரியாணி மட்டும் திங்காத, மத்தவனுக்கும் பிரியாணியை போடு அப்படிங்கிறான். அல்லாஹ் அக்பர். வல்லதீன ஃபீ அம்வாலிஹிம் ஹக்கும் மஅலூம் லிஸ்ஸாயிலி வல் மஹ்ரூம். ஒதுக்கிடுட்டான், அது உனக்கே கிடையாது, எடுத்து வச்சிருவாகிறது. புரியுதா? அதுக்கப்புறமா அப்படியே நீங்க எங்க போயிடுங்க? அப்படியே முசம்மிலுக்கு போயிடுங்க. முசம்மிலுக்கு அங்க போயிட்டீங்கன்னா டைரக்ட் பாய்மார்களா, வஅகீமுஸ் ஸலா, தொழுகையை நிலைநிறுத்துங்கள். வஆத்துஸ் ஸக்கா, கடமையான ஸக்காத்தையும் கொடு. வஅக்ரிதுல்லாஹ கர்தன் ஹஸனா, உபரியான தர்மத்தையும் கொடு. வமா துகத்திமு லிஅன்ஃபுசிக்கும், உனக்கு எதை நீ முற்படுத்திக் கொள்கிறாயோ, தஜிதுஹு இன்தல்லாஹி ஹுவ கைரன் வ அஅஸம எல்லாம் உனக்கு பெஸ்டா ரிட்டர்ன் அங்க உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து முதஸ்ஸிருக்கு வந்துருங்க. அங்கேயும் அல்லாஹ் தஆலா தெளிவா சொல்றான், தெளிவா சக்கர் நரகம் எவன் தெரியுமா போவான்? வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன், ஏழைகளுக்கு உணவளிக்காதவன் எல்லாம் சக்கர நரகத்துக்கு போயிடுவான். முடிஞ்சா? அல்லாஹ் அக்பர். அப்புறம் வாங்க எங்க கியாமாவுக்கு வாங்க. அங்கேயும் டைரக்ட் அடிதான். ஃபலா சத்தக வலா ஸல்லா வலாக்கின் கஸ்ஸப வ தவல்லா. புரியுதுங்களா? இந்த தர்மம் கொடுக்காதவன், தொழுகாதவன் எல்லாம் அவுலா லக ஃபஅவுலா சும்ம அவுலா லக ஃபஅவுலா. நாச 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 நாசமே நாசம். புரிஞ்சா? அப்புறமா சூரா தஹர், இங்க ரொம்ப ஹைலைட் பண்ணிடுறான். அந்த தக்வா அப்ரார் நல்லவர்கள் யாரு தெரியுமா? வயுத்இமூன அத்தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனன் வ யதீமன் வ அசீரா. காசு தேவைதான், ஆசையா தான் இருக்கு, கஷ்டப்பட்டு உழைச்சி மண்டைய செலவு பண்ணி அங்க போய் இங்க போய் சம்பாரிச்ச காசு, என்னை விட இந்த காசை கொண்டு நான் அனுபவிப்பதை விட என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய உறவுகள், ஏழைகள், என்னை சுற்றி உள்ளவர்கள் அனுபவிக்க வேண்டும். அந்த காசுடைய தேவை இருந்தும் அவன் மிஸ்கீனுக்கு கொடுப்பான், யதீமுக்கு கொடுப்பான், கைதிக்கு கொடுப்பான். அல்லாஹ் எப்படி சொல்றான் பாருங்க, இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில். அது மட்டுமல்ல, உங்களுக்காக என்னுடைய பெருமைக்காக நான் கொடுக்கல, அல்லாஹ்வுடைய திருமுகத்துக்காக கொடுக்கிறேன். உங்கள்கிட்ட நான் இதுக்கு ரிட்டர்ன் எதுவுமே கேட்கல, நன்றியை கேட்கல. அல்லாஹ் அக்பர். சரியா? அதுக்கப்புறமா அப்படியே வந்துருங்க. எங்க வந்துருங்க? அம்மையத்து சாலூன். சரியா? அதுல அப்படியே சைட்ல வருது அதுலலாம். அப்புறம் அங்கே இருந்து நேரா எங்க வந்துருங்க? இங்க வந்துருங்க. எங்க போறோம்? நீங்க எது வரைக்கும் வந்துறீங்க? முத்தஃபிஃபீன் வரைக்கும். சரியா? முத்தஃபிஃபீன் அல்லாஹ் தஆலா வியாபாரத்துல நேர்மையை பத்தி சொல்றோம். இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஓதுன அத்தனை சூறாலையும் புரியுதுங்களா? இதுல இன்னொன்னு இருக்கு, விட்டுட்டாத. அந்த இது ஃபர்ஸ்ட் ஓதுனீங்களா சார்? அதை விட்டுட்டேன் சார். என்ன ஷேக் ஹதீது ஹதீது இன்னைக்கா ஓதுனது? நேத்து ஓதிட்டீங்களோ? அது இல்ல, நேத்து ஓதுனுச்சு ஹதீது. அதையும் சொல்லிடுறேன். அதுல கடைசியில் அங்கிருந்து நான் அதே மைண்ட் வச்சுக்கிட்டே வர ஹதீத். இன்னல் முசத்திகீன வல் முசத்திகாத், தர்மம் கொடுத்த ஆண்கள், தர்மம் கொடுத்த பெண்கள். சில இடத்துல தான் இப்படி அல்லாஹ் ஹைலைட் பண்ணுவான். என்ன சொல்றா? அட ஹாஜாக்களா, உன் புருஷன் செலவு பண்ணாட்டி நீனாவது செலவு பண்ணு. என்ன அர்த்தம் இதுக்கு? உன் புருஷன் செலவு பண்ணலையா, நீனாவது தர்மம் பண்ணு. அல்லாஹ் வஅக்ரதுல்லாஹ கர்பன் ஹஸனா, அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் கொடுத்தவர்கள், யுதாஅஃபு லஹும் வலஹும் அஜ்ருன் கரீம், அவர்களுக்கு நன்மைகள் இரட்டிப்பாக்கப்படும், அவர்களுக்கு கண்ணியமான கூலி உண்டு. புரியுதுங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா என்னையும் உங்களையும் தர்மம் செய்யக்கூடியவர்கள் ஆக்குவானாக. அந்த சூரா அஹ்ஸாபுடைய 35ஐயும் ஓதிக்குங்க. இன்னல் முஸ்லிமீன வல் அங்கேயும் அல்லாஹ் வல் முஸத்திகீன வல் முஸத்திகி, தர்மம் கொடுக்கின்ற ஆண்கள், தர்மம் கொடுக்கிற பெண்கள், அல்லாஹ்க்கு அவ்வளவு பிடிச்சமான. சரியா? நாளைக்கு ஒரு பாயிண்ட் வச்சுப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.